தமிழ்நாட்டை போல் புதுச்சேரியிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இன்று தொடங்கும் என தலைமை தேர்தல் அதிகாரி ஜவகர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்குச்சாவடி அதிகாரிகள் இன்று முதல் வீடு வீடாக சென்று சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான கணக்கெடுப்பு படிவம் வழங்குவார்கள். வாக்காளர்கள் தங்களது விவரத்தை அந்த படிவத்தில் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். பின்னர் அதிகாரிகள் நேரில் வந்து படிவத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
அட்ரஸ் இருக்கும், அவரோட பிறந்த தேதி, ஆதார் எண் விருப்பம் இருந்தால் வாலண்டரி, அது கொடுக்குற விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம். கைபேசி எண் இருந்ததுன்னா கொடுக்கலாம், இதுவும் கம்பல்ஷன் கிடையாது. தந்தையின் பெயர் இல்லை கார்டியன் நேம், தந்தையின் எபிக் நம்பர், ஃபாதரோட எபிக் நம்பர், இது ஆப்ஷனல். பேர் மட்டும்தான் வந்து கம்பல்சரி. தந்தையோட எபிக் நம்பர் is optional, இருந்ததுன்னா கொடுக்கலாம். தாயார் பெயர் இது மேண்டேட்ரி. தாயாரின் எபிக் நம்பர் இதுவும் ஆப்ஷனல், இருந்ததுன்னா கொடுக்கலாம். துணைவர் பெயர், துணைவரோட எபிக் நம்பர். இப்போ மனைவினா கணவருக்கும், கணவர்னா மனைவிக்கும் அவங்களோட இன்கேஸ் அவங்க மேரேஜ் ஆயிருந்ததுன்னா அந்த ஆப்ஷன் இருந்ததுன்னா கம்பல்சரியாக கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும்.